வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வாழ வச்ச கட்சிக்கு விசுவாசமா இருங்க. ஓபிஎஸ்க்கு அழைப்பு விடுத்த டிடிவி தினகரன். நடக்கப் போவது என்ன? பொறுத்திருந்து பார்ப்போம். வாங்கள் இந்த செய்தியை விரிவாக காணலாம். அமமுக பொதுச் செயலர் டிடிவி தினகரன் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் குறித்து தனது ஆதரவான நிலைப்பாட்டை தேனியில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் வெளிப்படுத்தியுள்ளார். ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை அவர் மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் உண்மையான தொண்டர் என்றும் அவரை வளர்த்து ஆளாக்கிய அதிமுக என்கின்ற இயக்கத்திற்கு ஒரு நன்றி கடன் செலுத்த வேண்டிய தருணம் இது என்றும் தினகரன் குறிப்பிட்டுள்ளார். இக்கட்டான சூழலில் இருக்கும் ஓபிஎஸ் வரும் தேர்தலில் சரியான முடிவெடுத்து தங்களது கூட்டணியில் இணைவார் என்று தாம் நம்புவதாக அவர் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். ஓபிஎஸ் மற்றும் தினகரன் இடையிலான இந்த அரசியல் நெருக்கமானது தென் மாவட்டங்களில் ஒரு புதிய அரசியல் மாற்றத்திற்கான தொடக்கமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை எதிர்த்து போராட அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற சக்திகள் இணை அனைத்தும் ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற தினகரனின் அழைப்பு ஓபிஎஸ் அணிக்கு ஒரு விடுக்கப்பட்ட அழைப்பாக கருதப்படுகிறது. அதாவது வாழ வைத்த கட்சிக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்கின்ற தினகரனின் கருத்து ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் ஒரு வலுவான அரசியல் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியாகவே அரசியல் விமர்சகர்கள் பார்க்கப்படுகிறார்கள். இது எந்த அளவுக்கு கைகூடும் என்பதை எதிர்காலத்தில் தான் பார்க்க வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தல் களமானது ஒரு யுத்த களமானது யாருக்கு சாதகமாக அமையப்போகிறது? இந்த சக்கர வியூகத்தை யார் தன் வசப்படுத்தி இந்த களத்தில் வெற்றி காணப்போகிறார்கள், வாகை மலர் சூடப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தல் களமானது தமிழக வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான எழுச்சியாக அமையப் போகிறது என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதில் வெற்றி பெறப்போவது புதிதாக பிறந்துள்ள தவெகவிற்கா அல்லது முதிர்ச்சி அடைந்த கட்சிகளான அதிமுக, திமுக, தேமுதிக, நாதக போன்ற கட்சிகளா என்பதை பொறுத்திருந்தான் காண வேண்டும். தங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் யாருக்கு வாக்களிக்கப் போகிறீர்கள் என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.